ஹாய் விடிபி மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏஜ் அட்டன் பண்ண குட்டீஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அண்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு நீ செஞ்சு கொடுத்தது தான் இந்த உளுந்து களி. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு கப்பு ஃபுல்லாக உளுத்த பருப்பு எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் வந்து பிளாக் டால் தான் வந்து நல்லாயிருக்கும், அதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கருப்பு உளுத்தம் பருப்பில் அயன் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மெக்னீஷியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மினரல்ஸ்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. அண்ட் வந்து எலும்புக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. சுகர் பேஷண்ட்ஸ் கூட இதை வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம ஃபுட்ஸில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஏஜ் அட்டன் பண்ண பசங்களாம் இருக்காங்களே, குட்டீஸ்லாம், அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து மந்த்லி ட்வைஸு அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீரியட்ஸ் பெயின் வரும்ல மந்த்லி, அது வந்து இது வராமல் தடுக்குதாங்க. நெக்ஸ்ட் வந்து அவர் இது கூட ஒரு 1/4 கப்பு வந்து ரைஸ் இருக்குல்ல, பச்சை அரிசி, அது வந்து ஆட் பண்ணியிருக்காரு. அதையும் வந்து நல்லா வறுத்துக்கிட்டாரு. உளுத்தம்பருப்பு வந்து ஃபர்ஸ்ட்டு வறுத்துட்டு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம் மிக்சி ஜாரில். நெக்ஸ்ட் வந்து ரைஸும் வறுத்துட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக இதில் வந்து ஆட் பண்ணிட்டாரு. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்களா, அரைச்சிட்டாங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம சீவ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு சல்லடை வச்சு அதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சலிச்சாச்சு. ஆக்சுவலி வந்து இது பிளாக் கலரில் இருக்குது, ரொம்ப வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து இது பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரியாக நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இது வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து நம்ம வெல்லம் போடுவோம், அந்த ஸ்வீட்னஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதனால வந்து அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், அகைன் வந்து இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு அடியில் வந்து நைஸாக விழுந்துடும், மேலே வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அதை வந்து நம்ம திருப்பியும் வந்து நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அகைன் நீங்கள் ஜாரில் போட்டிங்கன்னா இன்னும் வந்து நம்மளுக்கு நைஸாக வந்து ஃபைன் பவுடர் ஆகிடும். அதையும் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்காங்க மக்களே. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு போட்டோம் இல்லையா உளுத்தம்பருப்பு, இப்போ வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப்பு எடுத்து நல்லா இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்காங்க. அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சிட்டாரு அவரு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சில்வர் வடிகட்டி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லம்ல வந்து மண் இருக்கும், அதனால இந்த மாதிரி ஃபுல்லாக வடிகட்டி வச்சிடலாம் மக்களே. பாருங்கள், ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். இது கூட ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு மாவு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் வந்து வெல்லம் வந்து முன்னாடியே வந்து கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாவு வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பேன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேன் போட்டாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஹீட் பண்ணிடலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிட்டாரு. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஒரு ஆஃப் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், இந்த பாத்திரத்துலேயும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் கொட்டிட்டாரு வேஸ்ட் ஆகாமல். இது வந்து அந்த உளுத்தம்பருப்பு வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து நமக்கு ரா ஸ்மெல் வரக்கூடாது. அதனால வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம். பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா திக்னஸும் நம்மளுக்கு வந்துருச்சு பாருங்கள். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வருது பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அந்த நல்லெண்ணெய் இருக்குல்ல, அது வந்து நம்ம நிறைய ஊற்றணும். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. அது வந்து இடுப்பு வலிக்கு ரொம்பவே வந்து சிறந்தது. பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காமலும் இருக்கும். அதில் வந்து அந்த நல்லெண்ணெய், வெல்லம், அதுக்கப்புறம் வந்து அந்த கருப்பு உளுத்தம்பருப்பு, இது மூணும் தான் வந்து நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் கொடுக்குது. ஆக்சுவலி வந்து வெல்லம் பதிலாக நீங்கள் வந்து கருப்பட்டி போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு மக்களே. நீங்கள் வந்து இந்த மாதிரி சர்வ் பண்ணணும்னா ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு குழி மாதிரி அதில் வந்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். எனக்கு அப்படி தான் பண்ணார். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் பதிலாக கருப்பட்டி கூட நீங்கள் போடலாம், ரொம்பவே சத்துக்கள் இருக்குது அதில் கூட. ஆக்சுவலி வந்து பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சத்து கொடுக்கும். பீரியட்ஸ் பெயினை வந்து தடுக்குது. முக்கியமாக வந்து ஏஜ் அட்டன் பண்ண குட்டீஸ், அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குலாம் கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி கொடுங்க மக்களே. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.